ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல முறையில் அமைய வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் என்று பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்கள் எல்லோருக்கும் உதவும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். உங்கள் ராசியிலேயே இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு சனியின் சஞ்சாரணையால் திடீர் யோகம் உங்களுக்கு வரும். பெரிய பதவிகளுக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். புது தொழில் தொடங்க வாய்ப்புகள் ஏற்படும். எதையும் எதிர்க்கும் தன்னம்பிக்கை உங்களுக்கு வரும். நேர்மறை சிந்தனைகள் பிறக்கும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். மனைவியின் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எதிர்பார்த்த வேலைக்கு பழைய மனையை விற்பீர்கள். சகோதரர் வகையில் அனுகூலம் கிடைக்கும். அக்கம்பக்கத்து வீட்டாருடன் இணக்கமான சூழ்நிலை இருக்கும். வேற்று மொழியின் ஆட்களால் ஆதாயம் கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மரியாதை கிடைக்கும். செவ்வாய் எட்டில் நிற்கும் பொழுது புத்தாண்டு பிறக்கிறது. உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் மனஸ்தாபங்கள் வரும். சொத்து விஷயங்களில் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ள பாருங்கள். கோர்ட்டு வழக்கு இதெல்லாம் வேண்டாம். வாழ்க்கை துணைவருடன் கருத்து மோதல் வரக்கூடும். பழைய வழக்கில் வழக்கறிஞரை கலந்து ஆலோசித்து முடிவு எடுப்பது நல்லது. அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். புத்தாண்டில் தொடக்கம் முதல் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு பத்தில் கேதுவும் நாலாம் வீட்டில் ராகுவும் இருக்கிறார். அடுக்கடுக்கான வேலைகளால் அவதிக்கு உள்ளாவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள், சம்பள பிரச்சனை, மறைமுக நெருக்கடிகளெல்லாம் வந்து பிறகு நீங்கும். தாயாருக்கு முதுகுத்தண்டு வலி தலை சுற்றல் இதெல்லாம் வந்து செல்லும். வாகனத்தை இயக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் வருடம் முடியும் வரை ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் கேது அமர்கிறார். அதனால் தாயார் தந்தையார் வழி சொத்துக்களில் பிரச்சனை தலைதூக்கும். தந்தையாருடன் மனஸ்தாபங்கள் வரும். ராகு மூன்றாம் வீட்டில் அமர்வதால் பயம் படபடப்பெல்லாம் நீங்கும். மனோபலம் அதிகரிக்கும். தள்ளிப்போன விஷயங்கள் முடியும். இளைய சகோதர வகையில் இருந்த சண்டைகளெல்லாம் நீங்கும். ஷேர் மூலம் பணம் வரும். இந்த ஆண்டின் தொடக்கம் முதல் மே பத்தாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார். வேலை சுமை உந்துதல் இருக்கும். உங்கள் சந்தேகத்தால் நல்லவர்களின் நட்பை நீங்கள் இழக்க நேரிடும். முக்கியமாக முக்கிய கோப்புக்களை எல்லாம் நீங்கள் கையாளும் பொழுது அலட்சியமாக இருக்கக்கூடாது. மே பதினொன்றாம் தேதி முதல் வருடம் முடியும் வரை குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் மாறுகிறார். உங்களை பார்க்க இருக்கிறார். உங்களிடம் மறைந்து கிடந்த திறமைகளெல்லாம் வெளிப்படும். நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். தள்ளிப்போன திருமணம் நடக்கும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். வீடு களைகட்டும். கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நடித நினைப்பா நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஆபரணம் வாங்குவீர்கள். கட்டட வேலை இருந்தால் அதை தொடங்குவீர்கள். உங்கள் மனைகளில் வீடு கட்டும் யோகம் வரும். அடுத்து இந்த ராசி பெண்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு மன வலிமை கூடும். கொஞ்சம் பார்த்து கொடுத்தால் வள்ளல் போல் நிமிரலாம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு விளம்பரங்கள் மூலம் உங்களுடைய செலவு அதிகரிக்கும். ஆனால் வேலைவாய்ப்புகள் தொந்தரவெல்லாம் வெளியாட்களுடைய தொந்தரவுகளெல்லாம் குறையும். கெமிக்கல் கமிஷன், வாகனம் இவற்றெல்லாம் திடீர் உதிரிப்பாகங்கள் விற்பனை இவற்றிலெல்லாம் உங்களுக்கு நல்ல வியாபாரம் இருக்கும். நல்ல விளம்பர உத்திகளை கையாண்டு விற்பனையை பெருக்குவீர்கள். துரோகங்களை மறந்து பழைய பகையை மறந்து சகஜ நிலைக்கு திரும்புவீர்கள். பாக்கிகள் வசூலாகும். புது ஒப்பந்ததாரர்களிடம் நீங்கள் கையெழுத்து இட்டு தொழில் செய்வீர்கள். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு இழுபறியாக இருந்த பதவி உயர்வு இப்போது கிடைக்கும். மேலதிகாரி உங்களிடம் சில நேரங்களில் கோபப்பட்டாலும் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பர். சம்பள உயர்வு தடையில்லாமல் கிடைக்கும். கேட்ட இடத்திற்கு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும்.
கேது சில சந்தர்ப்பங்களில் வாய்ப்புகளும் வர வைப்பார். கணினி துறையினருக்கு அயல்நாட்டு தொடர்பான பயனுள்ள புதிய நிறுவனத்தில் வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் சமயோஜித புத்தியால் நீங்கள் உங்கள் ஆண்டை சாதனையாண்டாக மாற்றிக்கொள்வீர்கள். இந்த புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த குரு உங்கள் ராசி அதிபதி என்பதால் நீங்கள் வியாழ வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவக்கிரக சந்நிதிக்கு சென்று குரு பகவானை வணங்கி குரு பகவான் பாதத்தில் ஒரு மஞ்சள் நிற எலுமிச்சம்பழத்தை வைத்து ஒன்பது முறை வலம் வந்து நீங்கள் வணங்கியே வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். குருவுக்கு வியாழக்கிழமை தோறும் விளக்கேற்றி வையுங்கள். பிறகு முக்கியமான வேலைகளை கவனிக்கும் பொழுது மஞ்சள் நிற ஷேடு உள்ள மேலாடைகளை அணிந்து கொள்ளுங்கள். இதையெல்லாம் செய்து வந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கோவிலுக்கு நவக்கிரகங்களுக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.